ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏ அமானுதுல்லா கானை அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது. டெல்லி வக்ஃபு வாரியத்தின் தலைவராக இருந்தபோது ஆம் ஆத்மி கட்சியின் எம்எல்ஏ அமானுதுல்லா கான் சட்டவிரோத ஆட்சேர்ப்பு மற்றும் நிதி முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதன் பேரில் அமானுதுல்லா கானை வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதைத் தொடர்ந்து அமானுதுல்லா கானை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த கைது சம்பவத்திற்கு முன் அமானுதுல்லா கான் வெளியிட்டுள்ள வீடியோவில் மத்திய அரசின் அதிகாரத்திற்கு ஆம் ஆத்மி பயப்படப் போவதில்லை. கடந்த 2 ஆண்டுகளாக போலி வழக்குகளை பதிவு செய்து அமலாக்கத்துறை துன்புறுத்துகிறது. அமலாக்கத்துறை தனக்கு மட்டுமன்றி ஆம் ஆத்மி கட்சிக்கும் சில பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறது. இப்போது தேடல் வாரண்ட் என்ற பெயரில் என்னை கைது செய்ய அமலாக்கத்துறை எனது வீட்டிற்கு வந்துள்ளது. எங்களை நிறுத்த பாஜக நினைக்கிறது. நீதிமன்றத்தில் இந்த முறையும் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். அமானுதுல்லா கானின் கைது குறித்து பேசிய ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங், அமானுதுல்லா கானுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் பாஜகவின் சர்வாதிகாரம் மற்றும் அமலாக்கத்துறையின் போக்கிரித்தனம் இரண்டும் தொடர்கின்றன என்று குற்றம் சாட்டியுள்ளார்.